தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்கள் அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, தனித்துயர்ந்த கூன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ்நில கடவுள், உலகெங்கும் வாழும் தமிழர்களின் தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமானை போற்றுவோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதிலிருந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது தைப்பூச திருநாள் எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு விஷயம், அது தமிழில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் தமிழர்களின் ஒரு தனிப்பெரும் கடவுள் அப்படிங்கிறாரு. இதை வந்து பார்த்திங்கன்னா மேற்கோள் காட்டி விஜய் அவர்கள் இப்போ வந்து இதை வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. இது பரபரப்பாக இப்போ இந்த இந்த ட்வீட் என்பது பரபரப்பாக எல்லா மத்தியிலையும் பேசப்பட்டுருக்கு. அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, தனித்துயர்ந்த கூன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ்நில கடவுள், உலகெங்கும் வாழும் தமிழர்களின் தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமானை போற்றுவோம். முருகப்பெருமான் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களின் கடவுள் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக விஜய் அவர்கள் இதில் தெரிவித்து, அது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் தைப்பூச திருநாளையும் தெரிவிச்சிருக்காருங்கிறது தான் இப்போ முக்கியமான ஒரு செய்தி அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். இது போன்ற உடனுக்குடனான செய்திகளை நீங்கள் எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.